பல வருடங்களுக்கு முன்னர் ஒரு தன்னம்பிக்கை பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டேன். ஒரு கட்டத்தில் பயிற்சியாளர் நீங்கள் யார் என்று ஒவ்வொருவராக கேட்டுக்கொண்டு வந்தார். ஒவ்வொருவரும் தமது பெயர், தந்தை பெயர், ஊர், வயது என்று பல்வேறு விவரங்களை தெரிவித்தார்கள். அப்போது அவர், எனது கேள்வி இவை அல்ல, இப்போதுள்ள உங்கள் குணம் சார்ந்து உங்களை சொல்லுங்கள் என்றார். ஒருவர் நான் முன்கோபக்காரன், இன்னொருவர் நான் அவசரப்பட்டு முடிவெடுத்து விடுவேன், மற்றொருவர் எதிலுமே நான் சற்று ஸ்லோதான் என்று பலவாறு சொல்ல ஆரம்பித்தார்கள். அப்போது அவர், நீங்கள் உங்களை பற்றி அறிந்து கொண்டு சொல்கின்றவையெல்லாம் உண்மைதான், ஆனாலும் கூட நீங்கள் அப்படி அல்ல என்றார். அவர் என்ன சொல்ல வருகிறார் என்று பலருக்கும் புரியவில்லை. அப்போது சொன்னார், நீங்கள் முன்கோபக்காரராக, அவசர கொடுக்கையாக, அசம்பந்தமானவராக எவராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உண்மையான நீங்கள் அல்ல. இப்போதுள்ள நீங்கள் உங்கள் பெற்றோரால், உங்கள் சொந்த பந்தங்களால், உங்கள் நட்புகளால், சுற்றுப்புற மனிதர்களால் உருவாக்கப்பட்டுத்தான் இவ்வாறு இருக்கிறீர்கள். இறைவன் படைப்பில் நீங்கள் பலவித ஆற்றல்களையும் கைவரப்பெற இயன்றவராகத்தான் படைக்கப்பட்டீர்கள். ஆனால் 5-6 வயதுக்கு பின்னர் உங்களை உருவாக்கியவர்கள் நான் சொன்ன நபர்கள்தான். எனவே எனது எதிர்மறை எண்ணங்கள், செயல்கள், கருத்துக்கள், நம்பிக்கைகள் அனைத்தும் பிறரால் எனக்கு தரப்பட்டவையே தவிர எனது ஒரிஜினல் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒரே தாய் வயிற்றில் ஒரே நேரத்தில் பிறந்த இரட்டை குழந்தைகள் கூட ஒன்று மாமிசம் தொடாத ஐதீக குடும்பத்திலும் மற்றொன்று ஐரோப்பிய கலாச்சார குடும்பத்திலும் தத்தெடுக்கப்பட்டு வளர்ந்திருந்தால் ஒரு 18 வயது பருவத்தில் ஒருவன் மாமிசத்தை கண்டாலே வாந்தி எடுப்பவனாகவும் அடுத்தவன் அதை கொண்டா கொண்டா என்று விரும்பி உண்பவனாகவும் தானே வளர்ந்திருப்பார்கள். எனவே நம்முடைய எதிர்மறை எண்ணங்கள், குணங்கள், நம்பிக்கைகள் கூட பிறரால் நம்மிடம் புகுத்தப்பட்டவையே என்பதை புரிந்து கொண்டு மனதில் உறுதியுடன் நம்மை மாற்றிக்கொள்ள முற்பட்டால் நிச்சயம் நாமும் வெற்றியாளராகலாம் என்றார். உண்மைதானே?